வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் எடகுப்பம் கிராமம் அருகில் அமைந்துள்ள மலை மீது ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஆலயம் சுயம்பாக உருவான இந்த இடத்தில் இன்று சிறப்பான முறையில் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பௌர்ணமி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முதலில் கோ பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமங்கலி பூஜை, மகா உத்திர பூஜை, ருத்திர ஹோமம், நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம், மாலை நேரத்தில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பௌர்ணமி அபிஷேகம், இரவு நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானத்துடன் கிரிவலம் முழுவதும் செல்கின்ற பக்தர்களுக்கு அன்னதானமும் சிறப்பாக வழங்கி இந்த சித்ரா பௌர்ணமி பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த அற்புதமான பூஜையை எடகுப்பம் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், குறிப்பாக இந்த கோயில் இந்த இடத்தில் உருவாகி இன்று வரை சிறப்பாக பக்தர்களுக்கு ஸ்ரீ நந்தி பெருமான் அருள் பாலித்து வருவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து பக்தர்களுக்கும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அவர்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டு பின்பு கிரிவல பாதை தொடங்கப்பட்டது. தீபம் ஏந்தி கிரிவல பாதையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கிரிவலம் சிறப்பாக நடத்தினார்கள். ஆங்காங்கே அவர்களுக்கு அன்னதானமும் குடிப்பதற்கு சுத்தமான குடிநீரும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆண்களும் பெண்களும் பொதுமக்களும் பக்தர்களும் கிரிவல பாதையில் சிறப்பாக கிரிவலம் வந்தனர். அவர்கள் அனைவரும் ஸ்ரீ நந்தி பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டை அடுத்த எடகுப்பம் கிராமம் அருகில் அமைந்துள்ள மலை மீது ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற பௌர்ணமி சிறப்பு கிரிவல பாதையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். செய்தியாளர் ஈஸ்வரன். சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் எடகுப்பம் கிராமம் அருகில் அமைந்துள்ள மலை மீது ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஆலயம் சுயம்பாக உருவான இந்த இடத்தில் இன்று சிறப்பான முறையில் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பௌர்ணமி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முதலில் கோ பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமங்கலி பூஜை, மகா உத்திர பூஜை, ருத்திர ஹோமம், நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம், மாலை நேரத்தில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பௌர்ணமி அபிஷேகம், இரவு நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானத்துடன் கிரிவலம் முழுவதும் செல்கின்ற பக்தர்களுக்கு அன்னதானமும் சிறப்பாக வழங்கி இந்த சித்ரா பௌர்ணமி பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த அற்புதமான பூஜையை எடகுப்பம் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள்.